ஒரே ஒரு prank ஃபைட் ஒட்டு மொத்தமாக பிக்பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லாரோட முகத்திரையும் கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் யார் கலந்துக்கிட்டாங்க, யார் யார் வெஞ்சன்ஸோடு இருக்காங்க, யார் யார் உண்மையிலுமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிறாங்க, யார் யார் கொளுத்தி போடலான்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறது இந்த prank fight மூலயமா வந்து வெளிப்படையாக அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு நண்பர்களே. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் ப்ரோமோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். அதை பற்றி நான் பேச போகிறதில்ல, ஏன்னா அது வந்து பக்கா prank. அது ஆக்சுவலாக ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. இந்த prank வந்து முழுக்க முழுக்க யாரோட லைம் லைட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரவீன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? ஸோ அவரோட இதுதான். அவர் ஆல்ரெடி சொல்லியிருப்பார். பிக்பாஸ் அந்த கன்ஃபென்ஷன் ரூமில் போயிட்டே சொல்லியிருப்பார், எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு வெளிச்சம் தெரியல, ஸோ அதனால் வந்து இது எனக்கு வந்து கொஞ்சம் தேவையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கம்யூனிட்டிக்கு தேவையில்லை, பிரச்சனைக்கு தேவையில்லை, இருந்தாலும் வீடு ரொம்ப அமைதியாக இருக்கே, கண்டென்ட் எதுவுமே இல்லையே, ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக பிக்பாஸ் சீசன் 9ஓட ஃபஸ்ட்டு prank fight. ஏன்னா போன சீசனில் prank fight பார்த்துருப்பீங்க, அதுக்கு முந்தின சீசனில் prank fight பார்த்துருப்பீங்க. prank fight வந்து எல்லா சீசனுமே நடக்கும். ஆனால் எல்லா prank ஃபைட்டுமே நெகட்டிவாக தான் போய் முடிஞ்சிருக்கு, பாசிட்டிவாக முடிஞ்சதில்லை. இந்த prank ஃபைட்டுமே நீங்கள் வேணால் பாருங்கள், ஒன்ஸ் ரிவீல் ஆனதுக்கப்புறமா, இது prank சொல்லிட்டு ரிவீல் ஆனதுக்கப்புறமா மிகப்பெரிய அளவில் வந்து உள்ளே வந்து வெடிக்கும். அதில் வந்து கண்டென்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சில பேர்லாம் வந்து கொளுத்தி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இந்த prank fight மூலயமா யாரோட முகத்திரை கிழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? அப்வியஸாக ஆல்ரெடி யாரோட முகத்திரை வந்து ரொம்ப கேவலமாக வெளியில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகிருக்கோ அவங்களோட முகத்திரை வந்து வெளியில் தரமாக கிழிக்கப்பட்டது. இன்னும் சிலரோட நல்ல முகங்கள் அப்படி வந்து வெளியில் வந்திருக்கு. இன்னும் சிலர் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சண்டை போட்டு நேச்சராக இருக்க தெரியுது. சில பேரோட லீடர்ஷிப் குவாலிட்டி தெரியுது. அதில் ஃபஸ்ட்டு நான் சொல்கிற மாதிரி இந்த ஃபைட் வந்து வெளியில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. எக்ஸிக்யூட் பண்ணிட்டு சும்மா அடிச்சுக்கிற மாதிரிலாம் பிளான் இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா கம்ருதீன் தெளிவாக சொல்லுவான், நான் அடிக்க மாட்டேன், லைட்டாக வந்து பிரவீன் இப்படி கிட்ட கொண்டு வரோம் கையை, அப்படியே அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து தலைவன் கம்ருதீன் வந்து பேசதான் தெரியல தவிர ஆக்டிங்கில் பிச்சு உதறான். நீங்கள் நம்ம வாட்டி இன்னும் லைவில் ஸ்டில் அந்த விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். நான் அதே இதில் தான் இருக்கேன். இன்னும் ஒரே ஒரு குறை தான், அழுதுதானா நான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அடிச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. உள்ளே இருக்க எல்லாருமே பதறி போயிருக்கிறாங்க. இது ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அழுது ஒரு சீரம் போட்டுருந்தானா வச்சுக்கேன், இது 100% நம்பப்பட்டவருக்கும். பட் ஆனால் வந்து தலைவன் அழுவலை இருந்தாலும் அந்த இந்த இவ்வளோ நேரம் இதை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா அந்த ஃபைட் வந்து அவ்வளோ காமெடியாக உள்ளே வந்து சிரிச்சுக்கிறாங்க, ஃபன் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷயத்தை வெளியில் ரொம்ப சீரியஸாக வெளியில் சாண்ட்ராலாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. 1 hour அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பயனா, அவங்க புருஷன் வந்து வெளியில் கெட்டப்பராயிடும். அவங்க சொல்கிறாங்க, நம்ம குழந்தை இருக்குடா, கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துருன்னு சொல்லி முன்னாடியே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிரஜின் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லியிருப்பார், ஏதோ ஒன்று நடக்க போகுது, பெரிய சம்பவம் நடக்க போகுதுங்கிற மாதிரி கொளுத்தி போட்டோடனே அப்பயே சொல்லுவாங்க, வான் பண்ணுவாங்க, குழந்தைங்க இருக்குடா தயவு செஞ்சு அடக்கி வாசிக்கிறான்னு சொல்லுவாங்க. இந்த சண்டை ஆரம்பிச்சதுக்கப்புறமா இன்னும் இது வந்து வீரியமாகுது. சரி, ஓகே, இந்த பிரச்சனை போகுது, இந்த prank fight நடக்குது, இவர் போய் அடிக்கிற மாதிரி போகிறாரு, பிரவீன் கீழே விழுறாரு. அதுக்கு ஆனால் உண்மையுமே அடிச்சிருப்பார் நண்பர்களே. உள்ளே போயிட்டு பிரவீன் சொல்லுவா, ஏட்டா உன்னை prank அடிக்க சொன்னால் உண்மையுமே நான் அடிப்பேன், டேய் நடிப்புன்னா ஒரு இதுவோட இருக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்களா? கம்ருதீன் வந்து பேச தெரியல, நடந்துக்க தெரியல அப்படின்னாலும் ஏன் அவன் வந்து ஒரு தகுதியுள்ள இடத்துல இருக்கான்னா, நல்லா ஆக்ட் பண்ணுறான், அது யதார்த்தமான உண்மை. அங்கே சில தற்கூரிகள் ஆக்ட் பண்ணுறங்கிற பேரில் வந்து ஆக்ட் பண்ணாமல் நம்ம கொலையாக கொண்டுகிட்டு இருக்கானுங்க. வெளியில் ரீல்ஸ் பண்ணுறங்கிற பேரில் உள்ளே போயிட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் நடுவில் ரியல் ஆக்டிங்காக கம்ருதீன் புழகிறான். கம்ருதீனும் சூப்பராக ஆக்ட் பண்ணுறான், பிரவீனும் சூப்பராக ஆக்ட் பண்ணுறான். பிரஜின் வந்து இதில் பெருசாக ஆக்டிங் வராது. ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேருக்கு ஃபைட் அப்படிங்கிற மாதிரி போகிறதுனால அவர் ரொம்ப நியூட்ரலாக இருக்காப்புல. ஸோ இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போது பார்வதி குளிக்க போயிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளோ பூகம்பம் அடிக்கும்போது பார்வதி இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் பாரு நடுவில் போய் நின்றுட்டு நேரம் வந்து ப்ராங்க் ஃபைட் வந்து ரியல் ஃபைட்டாக மாற்றி விட்டுருக்கோம். பாரு மட்டும் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா இது ப்ராங்க் ஃபைட்டை ரியல் ஃபைட்டாக மாற்றி விட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க நம்மளோட அக்கா. அப்படி இருந்தாலும் வெளியில் வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கமருதின்ட்ட போகிறாங்க. எனக்கு வந்து ஓகே டன் 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தோடனே ஒரு சண்டன் வந்த உடனே நம்ம கமருதீன் கூட இப்போ ஒரு பெரிய நெகட்டிவிட்டி போயிட்டு இருக்கு, அவனை நம்ம தப்பாக சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அவனுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் நின்று பேசிடுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஹாப்பி. கமருதீன் போய் சப்போர்ட் பண்ணும்போது உண்மையுமே பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே டன், அவங்களுக்கும் பாரு, அவங்க மனசுலையும் பாரு, கொஞ்சம் ஈரம் இருந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது யாரால ஃபைட்டு ஆக்சுவலாக அவன் வந்து கமருதீனை வந்து ஆறுதல் படுத்த போல இந்த பிரச்சனையில் யாரை மாட்டி விடலாம், ஏன்னா இவங்களுக்கு பிரவீனையும் பிடிக்காது பிரஜினையும் பிடிக்காது. பிரவீன் மேலே தானே தப்பு, உன் மேலே நீ கரெக்டாக தானே பண்ண, அவன் தானே உங்கள்கிட்ட வம்புக்கு வந்தான், அவன் தானே பேசினான், அவன் தானே ட்ரிகர் பண்ணி விட்டான். பக்கத்தில் வாட்டர் மெலான் வந்து சீரியஸாக கொஞ்சம் நல்லவன் மாதிரி தான் தெரியும் ஆள். ஒரு ஜாதி வெறியை தவிர்த்து விட்டு அந்த ஆள் கொஞ்சம் நல்ல மனுஷன் மாதிரி தான் இருக்கிறான். இடையில வந்து இது வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க வாட்டர் மெலானை. வாட்டர் மெலான் வந்து அவன் தான் பிரச்சனை அப்படி சொல்லும்போது அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க இடையில வந்து பிரவீன் சொன்னார். பிரவீன் என்ன சொன்னார்னா பிரஜின் எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா பிரஜின் மேலே தான். ஆனால் பார்வதிக்கு முழுக்க முழுக்க பிரஜின் சாண்ட்ரா மேலே ஒரு காண்டு. ஏன்னா வைல்டு கார்டு வந்தவங்க எல்லார் மேலுமே ஒரு காண்டு. ஸோ அதனால் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையை பிரஜின் மேலே திருப்பி விடுறதுக்காக ஒரு பிளான் பண்ணி பேசுகிறாங்க நம்மளோட பார்வதி. இது இப்படி போயிட்டு இருக்கா. இங்கே முடிச்சுட்டு அந்த சைடு பிரவீன்கிட்ட போயிட்டு பிரவீனுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை. ஆக மொத்தம் இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்து. என்ன பிறவி மணியெல்லாம் ஒரு ஸ்டாண்டாக இரு, சரி இல்லை தீர விசாரி, யார் மேலே தப்பு இருக்கோ அவங்க பக்கம் இல்லை. அது என்ன இந்த பிரச்சனையை யூஸ் பண்ணிக்கிட்டு பிரஜனை அட்டாக் பண்ணணும்னு நினைக்குது. நான் பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணல நண்பர்களே, பிரஜனுக்கும் சப்போர்ட் பண்ணல, சாண்ட்ராவுக்கும் சப்போர்ட் பண்ணல. இந்த இடத்துல அந்த பிரச்சனையை அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ கேவலம் இது ஆக்சுவலாக. இந்த பிரச்சனையை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிடிக்காதவங்க யாரோ அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள அடித்து துரத்தணும். கம்ருதீன் மேலே இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. கம்ருதீன் தயவு செஞ்சு இவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இந்த இடத்துல உண்மை ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? ஒரு மனுஷன் தங்கங்க, அந்த மனுஷன் யார்? நம்ம கானா வினோத் தான் சொல்கிறேன். அந்த மனுஷன் இந்த பிரச்சனை நடக்குது, இதில் வந்து பிரவீனுக்கும் சப்போர்ட் பண்ணல, இவனுக்கும் சப்போர்ட் பண்ணல, கம்ருதீனுக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் சாரி அதை நான் இப்படி சொல்ல மாட்டேன், பிரவீனுக்கும் வந்து எதிராக பேசலை, கமருதீனுக்கு எதிராக பேசலை, ரெண்டு பேருமே அரவணைக்கிறான். அதுக்கு மேலே தான் ஃப்ரெண்டோட லைஃப் கெட்டு போயிடக்கூடாது, தான் ஃப்ரெண்டோட பேர் வெளியில் கெட்டு போயிடக்கூடாது, அவனுக்கு லைஃப் இருக்குது அப்படின்னு அந்த மனுஷன் பிரவீன்கிட்ட போயிட்டு இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே கன்ஃபெஷன் ரூம் போகும்போது, டேய் பிரவீனு ப்ளீஸ்ரா விட்றா, இந்த பிரச்சனை விட்றா, நீனும் போய் ஏறிட்டு போன, அவனும் வந்தான், விட்டு போடா, இது ரொம்ப பெருசாக காதரா அப்படின்னு சொல்லிட்டு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கான். யார் ஃப்ரெண்டு? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கமருதீனுக்கு ஒரு ரியலான ஃப்ரெண்டு பார்வதியா இல்லை வினோத்தா? இது வந்து உங்களுக்கு தெரியும். அதுதாங்க, யார் நமக்கு கஷ்டமான சுச்சுவேஷன் நம்ம கூட இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம வந்து எப்பயுமே மறக்கக்கூடாது. அப்படி தான் கானா வினோத் இந்த பிரச்சனையில் கமருதீனை திட்டுவான். ஏய் என்னடா பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எகிர்ன அவனும் எகிர்னா, நீ எதுக்குடா கையை வாங்கி அடிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அக்கறையாக, அவ்வளோ உண்மையாகவே அக்கறையாக ஒரு மனுஷன் வந்து கமருதீனுக்கு இருக்கான்னா அங்கே வந்து கானா வினோத் மட்டும்தான். இந்த பார்வதி கூட ஒரு லவ் வருது பார்த்தீங்களா, அது லவ் இல்லை, லஸ்ட். அது இதுதான் லவ், இதுதான் அன்பு. அவனை வந்து வெளியில் ரெட் கார்டு கொடுத்து அவன் வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஐயோ நம்ம அடிச்சிட்டோம், நமக்கு ரெட் கார்டு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆக்டிங்கை வந்து கிரியேட் பண்ணிட்டு கமருதீன் உட்காந்துருக்கான். அந்த இடத்துல கமருதீனுக்கு அவ்வளோ ஆதரவாக அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுலாம் வேறு லெவலுங்க. அட் the same time Praveen என்ன சொல்கிறான்னா, பிரவீன் நீயும் எகிர்ட்டு போன, அவனும் எகிர்ட்டு வந்தான், அவன் கையை விட்டது தப்பு தான், அதுக்காக ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தான் ஃப்ரெண்டுக்கு டிஃபெண்ட் பண்ணி நிற்கிறான். ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஆள் நம்ம வினோத் அண்ணா அப்படி தான் சொல்லணும். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, பார்வதியோட ஈவில் குணம் ஒரு சைடு வந்து இது ரிவீல் ஆனாலும் இந்த சைடு கானா வினோத்தோட நல்ல ஃபேஸ் அப்படின்னு வந்து ரிவீல் ஆகுது. கானா வினோத்தை இன்னும் அந்த ரம்யா விஷயத்தில் மட்டும்தான், வேறு எதுலையுமே அட்டாக் பண்ண முடியல. நான் வந்து கானா வினோத்துக்கு சப்போர்ட்டர் கிடையாது நண்பர்களே. இன்றைக்கி கரண்ட்டாக அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை பேஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். கானா வினோத் நல்லவர் வல்லவர், இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லலை. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அந்த ஆள் தான் நல்ல மனுஷன். அப்படி தான் இந்த ஃபைட்டில் நமக்கு தெரியுது. இன்னொரு ஆள் நம்மளோட தர்பீஸை பற்றி இந்த ஃபைட்டில் நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். தர்பீஸு மோசம் நண்பர்களே. இந்த பிரச்சனை நடக்கும்போது அவரால் ஃபிசிக்கலாக சில விஷயங்கள் பண்ண முடியாது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தர்பீஸு இவ்வளோ சண்டை நடக்கும்போது கம்முரு இதில் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாப்புல. நீங்கள் அந்த ஃபைட்டை நல்லா ஒத்து பாருங்க. தர்பீஸ் வந்து யாருமே கொளுத்தி போட்டுருக்க மாட்டாப்புல. தர்பீஸ் ஒரு வேளை பார்வதி கிட்ட இருந்து விலகி இருந்தால் கொஞ்சம் நல்ல மனுஷனாக இருப்பார் போல இருக்குது. ரெண்டு பேருமே போய் தடுத்தார். தடுத்துட்டு இந்த பிரச்சனை மூட்டி விடாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து சமாதானப்படுத்த பார்த்தாப்புல நம்மளோட தர்பீஸு. இது ஒன்றா. அடுத்தது திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷோட லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்கு ஸ்டில் திவ்யாவை பார்த்தா பார்வதி பார்க்குற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க. பார்வதி அளவுக்கு ரொம்ப கேவலமாக இல்லைனாலும் அப்படியே பார்வதி லைட், பார்வதி லைட் அப்படின்னு தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்காங்க. அக்செப்டன்ஸ் இல்லை முக்கியமாக திவ்யா கணேஷ்ட. ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அதை இவங்க ஒரு ரூல்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு ரூல்ஸ் ஒன்று போடுறாங்க. அந்த ரூல்ஸ் அவங்களுக்கு அப்ளை ஆக மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களால அது முடியல. பிக்பாஸ் விட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். திவ்யா கணேஷால ஒரு ரூல்ஸை போட முடியுது, பட் ஆனால் அந்த ரூல்ஸை அவங்களாலே ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அவங்களோட லீடர்ஷிப் என்னென்னா, கம்ருதினை அங்கே இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் போயிட்டு பிடிச்சி மறிக்கல, அட்டி ஒரு கையில் பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. நிறுத்தி வாயை மூடுறா மயிரெல்லாம் சொல்கிறாங்க. மயிரே வாயை மூட்டு சைலண்டாடுறா, உன் லைஃப் என்னடா வருது, என்னடா எகிரிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் ஹேண்டாக நிற்க வச்சு கம்ருதினை பொழக்கிறாங்க. ஆக டாப் 5ல திவ்யா கணேஷ் உறுதி. ஆல்ரெடி டாப் 5ல கானா வினோத் இருக்கிறாங்க, பாரு மற்றும் நம்மளோட சபரி, இந்த மாதிரி இவங்களாம் சும்மா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் சொல்கிறேன். இருந்தாலும் திவ்யா கணேஷ் பாசிட்டிவாவோ இல்லை நெகட்டிவாவோ எப்படி வேணால் அவங்க வந்து டாப் 5க்குள்ளே வந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, சில நிதானம் அவங்கள்ட்ட இல்லையே தவிர மற்றபடி கேமோ அவங்களோட ஆளுமை திறன், லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து செம்மையாக இருக்குது. என்ன ஒன்று பேசும்பொழுது இவங்களுக்கோசரம் பேசிக்கிறாங்க, அட் the same time ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பற்றி யோசிக்க மாட்டாங்க. பார்வதியோட கேரக்டர்ஸ் அப்படியே லைட்டாக அப்படியே வர்ற மாதிரி இருக்குது திவ்யா கணேஷுக்கு. நான் அதனால் சப்போர்ட் பண்ண விரும்பலை. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இவங்க ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம். இதுக்கெல்லாம் நடுவில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு நண்பர்களே, அது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. நம்மளோட இவர் அமித் இருக்கார், அவரை பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. இந்த பிரச்சனை நடக்குது. இந்த பிரச்சனை நடக்கும்போது சபரிக்கு நான் சப்போர்ட் பண்ணல. ஆக்சுவலாக ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒருத்தவனுக்கு ரொம்ப நெகட்டிவாக போயிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், டேய் விட்றாச்சு விட்றா அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா ஒரு ஆறுதலுக்காக சொல்லுவோம். கரெக்டாக ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிடுறாங்க, அவனை போலீஸ் கைது பண்ண வராங்க, அப்போ என்ன பண்ண விட்றா விட்றா பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணி நம்ம உனக்கு சரி பண்ணிடுறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லி ஆறுதல் படுத்துவாங்க. ஆக்சுவலாக கபருத்துக்கிட்ட அதான் சொல்லுவான், சரி விட்றா விட்றா பார்த்துக்கலாம் போடா அதெல்லாம் ஒன்றும் பெருசாக, ஏன்னா அவனுக்கு ரெட் கார்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஆறுதலாக சொன்ன வார்த்தையை அமித்து சம்மந்தமே இல்லாமல் இந்த எப்படி நானும் சண்டை போடுவேன் சிட்டி கோவந்துச்சு அப்படி ஒரு காமெடியாக இருக்குது அவர் பேசுறதை பார்த்தா. நீங்கள் எப்படிங்க அப்படி சொல்லலாம், இது எவ்வளோ பெரிய பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் எப்படிங்க சொல்லலாம், அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணுங்க. யார்? அமித்து. யோ யார் யா நீ? அவன் ஆறுதலுக்காக சொல்கிற வார்த்தையும் நீ வேற பிக் பாஸுக்கு வாய்ஸ் கொடுத்தேன்னு சொல்கிற. பிக் பாஸ் வாய்ஸ் கொடுத்த ஒரு மனுஷனால் ஒரு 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 கான்வர்சேஷனில் ஒரு ஆறுதலுக்கு சொல்கிற வார்த்தையை சீரியஸாக எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிற ஆள் யார் அப்படின்னு சண்டைக்கு போகிறாருங்க சபரிக்கிட்ட சண்டைக்கு. சபரி புரியல ஒன்றும், என்ன நான் என்ன இப்போ தப்பாக சொல்லிட்டேன், நார்மலாக வந்து விட்றா போகலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி சொன்னேன், இதில் என்னையா பெரிய தேச கூட்டத்தை கண்டுபிடிச்சிக்கன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். இந்த சைடு வந்து அமித் வந்து கொந்தளி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வருது. ஆக்சுவலாக இது எல்லாமே ஒரிஜினல் சண்டைங்க. அந்த சைடு சாண்ட்ரா வந்து ஒரிஜினலு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது ஒரிஜினலு, பார்வதி கொளுத்தி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறது ஒரிஜினலு, வினோத்தோட உண்மையான நல்ல முகம் வெளியில் வந்தது ஒரிஜினல். ஸோ இதுதான் இந்த பிராங்க் ஃபைட்டு மூலயமா ரிவீல் ஆன விஷயம். இதை பற்றி என்ன கமெண்ட் அப்படின்றது நீ கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இந்த ஃபைட்டை பார்க்கும்பொழுது எனக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, நிறைய பேரோட முகத்திரை கிழிந்து விட்டது. அது பாசிட்டிவாகவோ இல்லை நெகட்டிவாகவோ. இன்னும் ஸ்டில் திவ்யா கணேஷ் வெர்சஸ் பார்வதி அப்படிங்கிற சம்பவம் போய்கிட்டு தான் இருக்குது லைவில். அது ரொம்ப எல்லை மீறி போகிறதுக்கு முன்னாடி தீபக், மஞ்சரி மற்றும் இன்னொருத்தங்க யார் வந்திருக்காங்க, நம்மளோட பிரியங்கா இவங்க வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தது பார்க்கணும். ஆக்சுவலாக ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி நான் தனியாக வீடியோ போகிற அளவுக்கு ஒன்றும் கண்டென்ட் இல்லை. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோட்டல் டாஸ்க் ஆஹா ஓஹோ, இதான் ஹோட்டல் அந்த டாஸ்கோட நேமு. அதில் வந்து கெஸ்ட்டாக முதல்ல போன சீசனில் வந்து இருக்கிற கண்டஸ்டண்ட்டே இருந்திருப்பாங்க. இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ட் வராங்க. யார்? தீபக்கு, மஞ்சரி மற்றும் நம்மளோட பிரியங்கா. ஓகேவா? ஸோ இவங்க வராங்க. இவங்க வந்துட்டு உள்ளே வந்து இந்த டாஸ்க் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க், இந்த சீசனோட ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க்கு. ஸோ அதனால் இது நீங்கள் எல்லோரும் நல்லா விளையாடுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இங்கே இருக்கிற பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து சர்வர்கள், அதாவது வந்து அவங்கள கவனிக்கிற பணியாளர்கள். அவங்கள ரொம்ப லக்ஸரியாக பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா ரொம்ப பணிவிடை செய்யணும் இப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோட ஒரு ரியல் விஷயம். அதை அவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிரியங்கா மற்றும் மஞ்சரி மற்றும் தீபக் அவர்களோட இந்த என்ட்ரி எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறது நம்ம அவங்களோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா டாஸ்க்கோட ப்ரோமோ தான் விட்டுருக்காங்க, அதில் என்ன கண்டென்ட் என்ன விஷயம் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணலை. எதுவாக இருந்தாலும் இந்த டாஸ்க் மூலியமாச்சும் டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணி கேமை சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தீபக் ப்ரோ இதே டாஸ்க்கை போன சீசனில் வந்து செம்மையாக பண்ணியிருந்தார். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு மேனேஜராக இருந்தார்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லிவிடுங்க. எனக்கு சவுண்டு மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. ஞாபகம் இருக்கா? நம்மளோட muthukumaran வந்து பெரிய இந்த ஹோட்டலோட முதலாளி பையனாக வந்திருக்கும் போது சவுண்ட் வந்து சார் செம்மையாக கலாய்ப்பாங்க பாருங்கள் உட்கார வச்சு, அதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்னும் சில விஷயங்கள் மறந்துடுச்சு. பட் ஆனால் இந்த மாதிரி இந்த சீசனில் எப்படி நடக்க போகுது இந்த ஹோட்டல் டாஸ்க் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு உங்களை மாதிரி நானும் ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.